om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி murugan உனக்காகவே ஆசீர்வதிச்சு அனுப்புன விபூதியை இப்போது தொட்டுவிட்டாய்தானே. இனிமே உன்னுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழும்படி எல்லாத்தையுமே நான் மாற்றி அமைக்கிறேன். ஏற்கனவே கூட நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன், எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் கவலைகளை மாத்திடுறேன்னு. ஆனால் நீ அப்பையும் கவலைப்பட்டுக்கிட்டே தானே இருந்த. அதனாலேயே பல நல்ல விஷயங்கள் நடக்காம போயிடுச்சு. அதுக்காக இப்போ நான் சொன்னதை கேட்டு ஐயோ நம்ம எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுட்டோமா, இனி நல்லதே நடக்காதோன்னு மறுபடியும் இதுக்காக ஒரு முறை கவலைப்படாதே. என்ன நடந்தாலும் எல்லாமே நிச்சயமா மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்காக தானே உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கேன். நீ எப்போதும் தயாரா இருந்தீனா, நம்பிக்கையோட இருந்தீனா பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வரும் அதிர்ஷ்டம் வரும்னு எதிர்பார்த்து அலுத்து போயிருக்கிற உனக்கு இப்போது அதிர்ஷ்டம் தானாகவே வந்து சேரும்படி நான் செய்ய போறேன். நிறைய நாளா நிறைய விஷயங்களுக்காக நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்னை வழிபடாம நாட்களை வீணாக்கிட்ட. உன் கண்ணீர் வழியாக உன் கவலைகளை எல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லி சொல்லி தீர்க்கப் போகிறாய்? இப்படி ஒரு விஷயத்தை நினைச்சு நீ கவலைப்படுறதாலையும் கண்ணீர் விடிக்கிறதாலையும் தான் இன்னும் இன்னும் உன் மனசுக்குள்ள அழுத்தமும் பாரமும் அதிகமாகுது. எதை நினைச்சும் வேதனைப்படாம தைரியமாக இரு. உன் மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை எல்லாம் நான் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். என் பிள்ளையான நீ படும் கஷ்டங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா நினைக்கிற? இதோ உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். எதை எப்போது எப்படி சமாளித்து வெளிவரணுங்கிறத நான் உனக்கு புரிய வைக்கிறேன். உன் மனசை புரிஞ்சுக்காம நடந்தவங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்குவாங்க. நீ தாங்கிக் கொண்ட துன்பங்கள் அனைத்தும் உன் கர்ம வினையை கரைச்சிக்கிட்டு தான் இருக்கும். கூடிய சீக்கிரமே எல்லா விஷயமும் சரியாகும்படி நான் உனக்கு துணையாக நிற்க போறேன். உனக்கு கெடுதல் செஞ்சவங்களையெல்லாம் நான் எதுவுமே செய்யலை, அவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கலையேன்னு நீ ஒருபோதும் யோசிக்காதே. அவங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் தானே. இனிமே அவர்கள் உன் பாதையில் வராத அளவுக்கு எல்லாத்தையும் நான் சரி செய்கிறேன். நீ கலங்காம தைரியமாக இருந்தீனா உனக்கு துணையாக நான் இருப்பேன்.
எப்பவுமே அழகான உன்னைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருக்கிறதை யாரும் எதுவும் செய்ய முடியாது தானே. உன் வாழ்க்கை அழகாக இருப்பதால் தான் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கெடுதல் செய்யணுன்ற எண்ணத்தோட பல பேர் பல விஷயங்களை பல விதங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன செஞ்சாலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உனக்கு அவமானத்தை கொடுத்தவர்கள் கண் முன்பாகவே உன் கைகளில் வெகுமானத்தை கொடுத்து உன் மனசு குளிரும்படியும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்படியும் நான் வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். உன் மனசில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு நீ வருத்தப்பட்ட அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறேன். உன் வாழ்க்கை முழுவதுமே துன்பங்கள் மாறி மாறி வருதே நினச்சி வருத்தப்பட்டு புலம்பி அழுகாதே. என்னவானாலும் எல்லாத்தையுமே இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இடைவெளி விட்டு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அந்த சின்ன சின்ன விஷயங்களையும் ரசித்து சந்தோஷப்பட தயாராக இரு. உன் கர்ம வினைகளையெல்லாம் நீக்கி நீ சிந்தும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் நல்ல பலனை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் என்ன தடை வந்தாலும் எது வந்தாலும் நீ எப்போதும் துணிஞ்சு தைரியமாக இருக்கணும். எதை பார்த்தும் பயப்படாதே. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளதான் இருக்கு. உன் வாழ்க்கையில நீ வெற்றியின் சிகரத்தை அடையும் வரைக்கும் போராடு. எதை நினைச்சும் மனக்குழப்பம் அடையாதே. உன் மனசு சு தூய்மையாக சுத்தமாக இருந்தாலே எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில அழகாக நடத்தி கொள்ள முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய சக்தி உன் நம்பிக்கையில தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயங்களிலும் நல்லது நடக்கும்னு நீ நம்பிக்கையோட இருக்க தயாராக இரு. உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த முருகனை மனசார நீ நினச்சினா நான் வந்து உனக்கான பரிசினை உன் வாழ்க்கையில கொடுப்பேன். இத்தனை நாளா நீ பொறுமையாக காத்திருந்ததின் பலனாகத்தான் இப்போது நீ மகிழ்ச்சி அடையும்படி நல்ல விஷயத்தை நடத்த வந்திருக்கேன். இனிமே உனக்கு கிடைக்காம இருந்ததும் நடக்காம போன விஷயமும் நல்லபடியாக நடந்தும் கிடைப்பும் வந்து சேர்வதற்கான காலகட்டம் வந்துடுச்சு. உனக்கு கிடைக்கிறத விட மற்றவங்களுக்கு ஏதாவது வாழ்க்கை கொஞ்சம் சந்தோஷமா நல்லபடியாக அமைஞ்சிட்டா அதை பார்த்து பொறாமப்படவோ, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க நம்ம நிலமை மட்டும் இப்படி இருக்குன்னு நீ கவலைப்படவோ வேணாம். அதுக்கு பதிலாக உனக்கு கிடைக்க வேண்டியதையும் உனக்கு அமைய வேண்டியதையும் நான் கொடுப்பேன்னு சந்தோஷமா இரு. உன் பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்திற்கும் பரிசு கொடுத்த நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற?
நீ என்ன செஞ்சாலும் எல்லாமே தப்பாவே இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. உடல் சோர்வாலும் உடல் வலியாலும் அவதிப்பட்டு மனவேதனையில் தவிக்கிற உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு தானே தெரியும். உன் மேலே இருந்த கண் திருஷ்டிகள் எல்லாம் போகி எல்லாமே நல்லபடியாக தடையில்லாமல் நடப்பதற்கான வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் இனி குறைந்து மறைந்து போகும். என் அருளால உன் வாழ்க்கையில உனக்கு நிம்மதி கிடைக்கும். இப்போது என்ன நடந்தாலும் நீ எதை பார்த்தும் பயந்தோ மிரண்டோ போக வேணாம். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கைய நான் உனக்கு கொடுக்குறேன். உன் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே அடுத்தடுத்து முடிவுக்கு வந்துவிடும் என் செல்வமே. நீ என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்போ செய்யணுன்ற தெளிவான சிந்தனைகளும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். நீ ஆசைப்படுற வாழ்க்கை அமைதியாக ஒரே பாதையில போகணுமே நினைக்காத. அவ்வப்போது சில இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை நான் சரி செய்வேன்னு தைரியமாக இரு. உன் மனசுல அமைதி இல்லாம சகிப்புத்தன்மை குறைஞ்சு போய் கோபமும் எரிச்சலும் விரக்தி மனப்பான்மையும் வந்தாலும் கூட அதை எல்லாத்தையும் சமாளிச்சு நீ பொறுமையாக இருக்கணுன்ற எண்ணத்தோட உறுதியாக இருக்கணும் என் செல்வமே. இது கோபம், எரிச்சல், விரக்தி எல்லாமே எதிர்மறை எண்ணங்களாக சேர்ந்துக்கிட்டு உனக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். நீ தான் எதை நினச்சும் பயப்படாம அற்புதமான வாழ்க்கையை அழகாக எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். என் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நீ இருக்கும்போது எந்த பிரச்சனையும் நினச்சி பயப்பட வேணாம். அனைத்தையும் உனக்கு சரி செய்ய நான் இருக்கேன். இப்போதைக்கு உன் மனசுல இருக்க பிரச்சனைகளை எல்லாம் நீ நினச்சி கவலைப்படுவதை முதல்ல நிறுத்தினாலே அது அத்தனையையும் உனக்காக நான் சரி செஞ்சிடுறேன் என் செல்வமே. எதுவுமே இப்படிதான் இதுக்கு தான் நடக்குதுன்னு உன்னால் கணிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் மாறி மாறி நடப்பதையும் ஏற்ற இறக்கங்களால் நீ அவதிப்படுவதையும் நினச்சி பயப்படாதே. நீ எங்கே இருந்தாலும் மனசார என்ன நினச்சினா உன் சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். வாழ்க்கையை வாழ்றதுக்கு பொறுமை மிகவும் அவசியம். நீ பொறுமையா இரு. நீ பேசுறது எல்லாம் மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்காக கவலைப்படாம என் வாழ்க்கையை எனக்கு பிடிச்சது போல நான் வாழ்வேன்னு உன் வாழ்க்கையை மட்டும் நீ அழகாக வாழ முயற்சி செஞ்சினா இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில புதிது புதிதான மாற்றங்களை நான் உருவாக்குவேன். உனக்காக எல்லா விதத்திலும் நன்மை செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
உன் வாழ்க்கையில சில உறவுகளுக்காக நீ எல்லா விதத்திலும் அனுசரித்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்ந்துட்ட. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே உன்னால் முடிஞ்சதையெல்லாம் உனக்காக நீ அவங்களுக்காக செஞ்சதையெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டாங்க. எல்லாமே அவங்க தான் நினச்ச அவர்களுடைய சூழ்ச்சி அப்போது உனக்கு புரியலை. இப்போ அவங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே நினச்சி வருத்தப்பட்டது போதும். நீ அவர்களை முழுவதுமாக நம்பினதுனால தான் எல்லாத்தையும் இழந்து நிற்கதியாக நிற்கிறாய். ஆனால் ஒரு விஷயத்த நீ தெளிவாக புரிஞ்சுக்கணும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறதுக்கும் விதிவிலக்கு இருக்கிறது என் செல்வமே. நீ என்னவோ கண்மூடித்தனமாக எல்லாரையும் நம்பி ஏமாந்துட்டோமே நினச்சி மனவேதனையில் துடிக்காதே. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதனால நீ இழந்ததை நினச்சி கவலைப்படாம இனி பெறப்போகிறது உன் வாழ்க்கையில சிறப்பானதாக இருக்கும்னு தைரியமாக இரு. நீ இழந்ததை விட இப்போது உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் மிக பெருசாக சிறப்பாக உயர்வாக நான் கொடுத்து பல மடங்கு மாற்றங்களையும் உனக்காக நிகழ்த்த போறேன். நீ என்னை தேடி வந்த எல்லா காலமும் முடிஞ்சு போய் இப்போ நான் உன்னை தேடி வந்து விட்டேன் என் செல்வமே. நான் ஆசீர்வதிச்சு அனுப்புன இந்த விபூதி தான் உன்னுடைய சோதனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியா இருந்து நீ மனசுல வேண்டினது எல்லாத்தையும் உனக்கு நடத்தி கொடுக்க போகுது. என்னையே கதின்னு முழுசா நம்பியிருந்த உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நானே தொடங்கி வைக்க போறேன். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு காலம் வந்துருச்சு. இனிமே உன் வாழ்க்கையில அதிசயங்கள் மட்டுமே நடக்கும். என்ன நடந்தாலும் நீ எதை நினைச்சும் கவலைப்படாம மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கை பாதையும் நீ அடைய வேண்டிய இலக்கும் தெளிவாக இருக்கும்போது வாழ்க்கை நினைச்சு ஏன் கவலைப்படுற? நானே உன்னை சரியான பாதைக்கு அழைச்சிட்டு போய் உன் இலக்கினை அடையச் செய்வேன். நல்ல காலம் உன் வாழ்க்கையில வரப்போகுது. நீ என்னுடைய நிழலில் தைரியமாக இருக்கலாம். என்னை வணங்குபவர்கள் அனைவருக்கும் சமமாக என் அருளை கொடுக்க நான் தயாரா இருக்கேன். சோம்பல் இல்லாம உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சீனா உன் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நீயும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உன் பக்தி மிக ஆழமானதுன்னு எனக்கு தெரியும். அதனால தானே உன் பக்திக்கு பதில் சொல்லும் விதமாகவும் பலன் கொடுக்கும் விதமாகவும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்திருக்கேன். விரைவில் எல்லா மாயைகளிலிருந்தும் உன்னை விடுவிச்சு உன் மனசுல இருக்க தவறான சிந்தனைகளையும் எதிர்மறையான விஷயங்களையும் அழிச்சு எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி செய்ய போகிறேன். உன்னுடைய சக்தியையும் திறமையையும் ஆற்றலையும் நான் அதிகரிக்க போகிறேன். தேவையற்ற விஷயங்களுக்கு பின்னால் நீ போகாமல் உனக்கு எது அவசியமோ, எது தேவையோ, எது சரியோ அதில் மட்டும் நீ கவனம் செலுத்தி உன்னுடைய கடமைகளை சரியாக செய்யும் போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எவ்வளவோ அனுபவம் இருக்கவங்களே இப்போதெல்லாம் பல விஷயங்களில் தோற்று போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போதுதான் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு அனுபவத்தை புரிஞ்சுக்கிறனே, எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். சின்ன வயசுலேருந்தே எல்லாரும் பிறக்கும் போதே தோல்வியை சந்திக்க பழகிக்கிட்டு பிறக்கவில்லை. பிறந்து தோல்வியை சந்திச்சு அப்புறமா வெற்றியையும் பார்க்குறாங்க. வெற்றி இல்லை என்றால் தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடாது என் செல்வமே. வாழ்க்கைனா வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். தோல்வி வந்தாலும் இதை தாண்டி நம்ம ஜெயிக்க முடியுன்ற அந்த நேர்மறை எண்ணத்தோடு நீ தான் இருக்கணும். ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள வசதியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதை வெளியே சொல்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அதே போல் ஒரு சிலர் வீட்டிலையே இருந்தால் நல்லா சௌகரியமாக சுகமாக இருக்கலாம், வெளியே போனால் நம்ம கஷ்டப்படுவோம்னு நினச்சி திறமை இருந்தும் கூட அதை வெளிப்படுத்தாமல் இருப்பாங்க. நீ அப்படி இருக்காம உன்னுடைய முயற்சியையும் பயிற்சியையும் உன்னுடைய திறமையையும் முடிஞ்ச அளவுக்கு வெளி உலகத்துக்கு காட்ட பழகு. தோல்வியை சந்தித்து தாண்டி வெற்றி பெற முடியுன்ற அந்த துணிவு உனக்குள்ளே இருக்குன்னு எனக்கு தெரியும். என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வெற்றி பெறதான் போற. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan அருள் செய்ய போகிறேன். கஷ்டமான காலம் வரும்போது தான் உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு மனிதரின் சுயரூபமும் வெளிப்படும். நீ யாரை நம்பி இருந்தியோ அவர்களே உனக்கு எதிராக வேலை செஞ்சதையும் உன்னை அழிக்க நினைச்சதும் உனக்கு தெரிய வரும். ஆனால் இப்படிப்பட்ட உண்மைகளை தெரிந்து கொள்ளும் சமயத்தில் நீ ஒருபோதும் மன வருத்தம் கொள்ளாதே. ஒவ்வொருவரும் வாழ்க்கைங்கிற நாடகத்தில் அவர்கள் கர்ம வினையை தீர்ப்பதற்காகவே இந்த உலகத்தில் பிறப்பெடுத்திருக்காங்க. அப்படிதான் தவறு செய்பவர்களெல்லாம் கர்ம வினையை அனுபவிச்சு அவங்க வாழ்க்கையில் முடிச்சுக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை அமைதியாக இரு.